அடுத்து சத்திரம் சாவடி அப்படின்னு சொல்லுவோம். இதான் சத்திரம் சாவடியில் போய் கிடக்கிறது தானே அப்படிம்பாங்க. யாரையாச்சும் வீட்டில் தண்டச்சோறு அப்படின்னாக்க போயேன் எங்கேயாவது சத்திரம் சாவடியில். இப்போ சத்திரம் எங்கே இருக்குது, சாவடி எங்கே இருக்குது? சத்திரம் என்பது போய் தர்மத்துக்கு அன்னம் சாப்பிடும் இடம். சத்திரத்தில் தான் வந்து சாப்பாடு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. சாவடிங்கிறது ஃப்ரீயாக தங்கக்கூடிய இடம். இது வேறு அது வேறு. சத்திரத்தில் அன்னதானம் செய்வார்கள், சாவடியில் நீங்கள் போய் முடங்கிக்கலாம். வேறு எங்கேயுமே இடம் இல்லைன்னா ஏதானும் ஒரு சாவடி அங்கே போய் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இது. நொண்டி நொடம் அப்படிம்பாங்க. சில பேர் நொண்டி மொடம் அப்படிம்பாங்க. நொண்டிங்கிறது காலில் அடிபட்டு நடக்க முடியாமல் இருக்கிறவங்க அல்லது காலில் குறைபாடு இருக்கிறவர்களை நொண்டி அப்படிம்பாங்க. நொடம் அல்லது முடம் என்பது முடமாகி போனது அப்படின்னாக்க கால்கள் விளங்காமல், கால் கை விளங்காமல் போய்விட்டா பாவம்ப்பா அவங்க நொடமாயிட்டாங்கப்பா, பாவப்பா முடமாயிட்டாங்கப்பாம்பாங்க. நொண்டிங்கிறது வேற, முடம்ங்கிறது வேற. அதை புரிஞ்சுக்காம நம்ம ரெண்டையும் ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ரெட்டை சொற்களுக்கு உள்ளுக்குள்ளே இவ்வளவு அர்த்தம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம எதை சொல்லணுங்கிறது தெளிவாயிடும்ல. பற்று பாசம். இந்த பற்றுங்கிறது எனக்கு ஒருத்தர்கிட்ட ரொம்ப பற்றா இருந்தேன்னாக்கா அது பாசம் இல்லை, அது பற்று. என்னன்னு கேட்டால் அன்பின் மிகுதியால் ஒருவரிடம் பற்று வைத்தல். பாசம் அப்படிங்கிறது ரத்தத்தில் ஊறினது. நம்மளுடைய ரத்தம் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க கிட்ட நமக்கு ஒரு அன்பு வரும் தெரியுமா, அதுதான் பாசம். பிள்ளை பாசம், தாய் பாசம் அப்படிதான் சொல்லுவாங்களே தவிர தாய் பற்றுன்னு சொல்ல மாட்டாங்க, பிள்ளை பற்றுன்னு சொல்ல மாட்டாங்க. பற்று என்பது பற்றுதல். இப்போ எனக்கு சிவபெருமான் மேலே அல்லது பெருமாள் மேலே ஒரு அநியாயத்துக்கு ஒரு ஒரு பற்றுதல் அப்படின்னாக்கா ஈசன் மேலே ஒரு அன்பு பக்தி, அதை எப்படி வேணால் எடுத்துக்கலாம். பாசம் என்பதற்கு உங்களுடைய ரத்தம் ஓட வேண்டும், உறவினர்களாக இருக்க வேண்டும், அப்பதான் அந்த பாசம்ங்கிறது வரும் அப்படின்னு சொல்றது. அது ஏட்டிக்கு போட்டிக்கு பேசாத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஏட்டுதல் அப்படிங்கிற வார்த்தைக்கு விரும்புதல். நான் விரும்பி ஒன்றை கற்றுக்கிட்டேன்னா அது ஏட்டு, அது ஏட்டி அப்படிங்கிறது நான் விரும்பி ஒரு பொருள் ஒரு ஒரு விஷயத்தை செய்கிறேன். போட்டினா நான் எந்த பொருளை விரும்பி நான் கற்றுக்கிட்டு இருக்கேனோ அதுக்கு எதிராளி வந்து சவால் விடும் பொழுது ஆ நீயா நானா பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஏட்டிக்கு போட்டி. இந்த ஏட்டினா திறமை இருக்கிறதுனால தான் நீ போட்டிக்கு போக முடியும். இப்போ எனக்கு பாட தெரியும்னு வச்சுக்கோங்களேன், யாரோ வந்து போட்டிக்கு கேட்குறாங்க, எனக்கு எதிர்பாட்டு பாடிடுவியா அப்படின்னுட்டு. எனக்கு பாட்டே தெரியாதுன்னா நான் போட்டிக்கே போக முடியாதே. ஆக ஏட்டுதல்ங்கிறது விரும்பி ஒன்றை கற்றுக்கொள்ளுதல், அதற்கு சவால் வரும்பொழுது கொடுப்பதற்கு திறமையாக இருந்தாக்க ஏட்டிக்கு போட்டி.
கிண்டல் கேலி சொல்கிறோம்ல, இந்த அவர் எனக்கு கடிதாஸ் போட்டிருந்தாரு, இமெயில் போட்டிருந்தாரு, கிண்டலும் கேலியுமா. கிண்டல்ங்கிறது ஒரு பொருளை, ஒரு விஷயத்தை ஒருத்தன் மறைக்கிறாங்கிற பொழுது கிண்டி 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 அவன் வாயிலேயே வரவழைக்கிறது. அவன் சொல்லக்கூடாதுன்னு நினச்சாலும், ஓ அது இப்படி இருக்குமோ, நீ அதை நினச்சி செஞ்சியோ, அதானே பார்த்தேன், இப்படியெல்லாம் சொல்கிற போது இல்லடா நான் அப்படி, ஆ இதுதான் கிண்டல். அவனை கிண்டி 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 எல்லாத்தையும் வாங்கிடுறது. கேலிங்கிறது செஞ்சதுக்கு அப்புறமா இதை எவன் வேணா செய்யலாம், நீ தான் செய்வியா அப்படின்னு கேலி பேசுறது. கிண்டல் என்பது ஒருவன் ஒரு விஷயத்தை மறைக்கிறான் என்றால் அதை கிண்டி கிளறி எடுத்து அவன் வாயிலேருந்தே அதை வரவழைக்கிறது தான் கிண்டல். கேலிங்கிறது அவனை நையாண்டி செய்வது, கேலி செய்வது. ஒட்டு உறவு அப்படிங்கிற வார்த்தைகள் உண்டு. ஒட்டு யாரு? எவ்வளவுதான் ஒருத்தனை வேண்டான்னு நம்ம ஒதுக்கினாலும் அவன் அந்த குடும்பத்தில் ஒத்தனா இருந்தான்னாக்கா ஒட்டு, அதுதான் அந்த ஒட்டுதல். எங்கேருந்தோ வந்து சேர்ந்துப்பாங்க. உறவுங்கிறது சம்பந்தக்காரவக, அதாவது பொண்ணை கொடுத்துருக்கலாம், பையனை கொடுத்துருக்கலாம், பேத்தியை கொடுத்துருக்கலாம். அந்த திருமணத்தினாலும் வேறெந்த முறையிலும் உறவாக வந்து சேர்ந்துக்கிறாங்கல்ல, அவங்க வந்து உறவு, இது ஒட்டு. பட்டி தொட்டி எல்லாம் இதை பற்றி தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டினா என்ன, தொட்டினா என்ன? பட்டினா ஆடுகள் நிறையா வளர்க்குற ஊர். உசிலம்பட்டி, வாடிப்பட்டி எல்லாம் இருக்குல்ல, அங்கே நிறைய ஆடுகளை அந்த காலத்தில், இப்போ இல்லை, இப்போ நிறைய காரும் பஸ்ஸும் தான் போய்கிட்டு இருக்கு. ஆடுகள் நிறைய வளர்த்த ஊரை பட்டி என்பார்கள். தொட்டி அப்படின்னாக்க அங்கே மாடுகள் நிறையா இருக்குமா. ஸோ மாட்டு தொட்டி அப்படிம்பாங்க. இந்த மாட்டு தொட்டின்னா மாடுகள் நிறையா இருந்தால் அது தொட்டிங்கிற ஊர். பட்டி அப்படிங்கிறது ஆடுகள் நிறையா வளர்த்த ஊர். ஏப்பா கொஞ்சம் கடை கண்ணிக்கு போய் இதெல்லாம் பார்த்தாதான்ப்பா உனக்கு விலை என்னன்னு தெரியும்னு ஒரு வார்த்தையில் சொல்லிடும். ஆனால் கடையும் கண்ணியும் ஒன்றா இல்லையே. கடைங்கிறது ஒரு தனிப்பட்ட கடை. கள்ளுக்கடை அப்படின்னா பக்கத்தில் வேற கடையே இருக்காது, அது தனிப்பட்ட கடை. கண்ணி அப்படிங்கிறது இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், பூக்கடையிலேயே ஒரு முப்பது இருக்குங்க. அவன் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைப்பான். கண்ணிங்கிறது தொடுத்த மாலை. இந்த மாலை தொடுக்கிறது எப்படி அடுக்கு அடுக்கு அடுக்கா பூவை வச்சு தொடுக்கிறோம்ல, கண்ணி. பாடல்களில் கூட சிவனை பற்றிய கண்ணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளிக்கண்ணி, கிளியேன்னு பாட்டு வருமே, அதெல்லாம் கிளிக்கண்ணி. கண்ணின்னா தொடுப்பது. இந்த தொடர்ச்சியாக கடைகள் இருந்தால் அது கண்ணி. வெறும் கடை மட்டும் இருந்தாக்க அது கடை கண்ணி. நீ தனியாக இருக்கிற ஒரு கடைக்கும் போய் பாரு, அங்கே விலையை கேளு, அப்புறம் கண்ணு கடை கண்ணிக்கு போனேன்னா தான் உனக்கு நிஜமாக விலை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்களே. கடை வேறு, கண்ணி வேறு. ஏங்க அந்த பொண்ணு வரும்போது ஒரு நகை நட்டு போட்டு அனுப்ப மாட்டீங்க சொல்லுவாங்கல்ல. நகைன்னா என்ன, நட்டுன்னா என்ன? நட்டுன்னா நமக்கு தெரிஞ்ச என்யூடி இல்லை, ஸ்க்ரூ ஆணி நட்டு அது இல்லை. நகை அப்படிங்கிறது ஏங்க நகை நட்டு போட்டு அனுப்பக்கூடாதா அப்படின்னா, நட்டு போடவே வக்கில்ல, இன்னும் நகையை போட்டுற போகிறாங்க அப்படிம்பாங்க. அப்போ நமக்கு லேசாக புரியுமே. நகைங்கிறது அறுபது பவுனில் காசு மாலை, ஒரு ஐம்பது பவுனில் ஒட்டியானம், பத்து பவுனில் வங்கி, ஒரு அஞ்சு பவுனில் ராக்கோடி, இதெல்லாம் வச்சாங்கன்னா அதெல்லாம் நகைகள், உருப்படியான நகைகள், என்னென்னைக்கும் அழியாது. இந்த நகைன்னு சொன்ன உடனே ஞாபகம் வருதுங்க, காரைக்குடி பக்கத்தில் செட்டிநாட்டு மக்கள் ரொம்ப அழகாக கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த கழுத்தீருன்னு போடுவாங்களே திருமாங்கல்யம், நூறு பவுன், நம்புவீங்களா? அது காலங்காலமாக காலங்காலமாக அந்த வீட்டில் இருக்கும். கழுத்தீரு அப்படின்னு சொல்லுவாங்க, கழுத்து திரு. எதுக்கு சொல்ல வரேன், நூறு பவுனில் கூட அவங்க போட்டாங்க. அது வந்து நகை. நட்டு அப்படிங்கிறது இந்த மோதிரம், சின்ன கொப்பு, முருகு, லாலாக்கு, மூக்குத்தி, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தான் நட்டு. ஆக மொத்தம் நட்டு போடுறதுக்கே வக்கு இல்லை, நகையை போட்டுற போகிறாங்க அப்படின்னாக்கா நகை வேறு நட்டு வேறுன்னு இன்னைக்கு புரிஞ்சிருக்குமே உங்களுக்கு. என்ன நகைக்கிறீங்க? ஆக நான் நீங்கள் என்னை விட்டீங்கன்னா நான் போய்கிட்டே இருப்பேங்க.